பாருங்க மக்களே, பாருங்க, நாட்டினுடைய பசுமையை எப்படி வெட்டி கொண்டு வராங்கன்னு பாருங்க. நாடு எப்படி விளங்கும், நாடு எப்படி பசுமையாகும்? நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், பசுமையா இருக்கணும், ஆக்சிஜன் வேணும், மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறக்கோசரம் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்படுறோம். சரிங்களா? பசுமை தொடர்ச்சியும் பாரத பசுமை புரட்சியும் மக்களுக்காக குடும்பமாக நின்று மரம் வச்சு மக்களுக்காக வந்து மக்கள் நல்லா இருக்கணுங்கிறக்கோசரம் பாடுபட்டு மரங்கள் வச்சு பசுமையாக்கிட்டு இருக்கிற நாடை. இதை கேட்கறதுக்கு ஒரு மக்கள் இல்லை பாருங்க. இதை எதிர்த்து கேட்கறதுக்கு ஒரு பொதுமக்கள் கிடையாது.
வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க.
நல்லா கேட்டுங்க, எவ்வளவு பெரிய மரம், 10 வருஷத்து மரத்தை வந்து அசால்ட்டா வெட்டி வண்டியில் ஏற்றிக்கிறாங்க. நாடு எப்படி உருப்படும்? வெட்டினவன் எப்படி உருப்படுவான்? நல்லா பாருங்க. இதுக்கெல்லாம் யாரு கேள்வி கேட்பாரே இல்லை. சரிங்களா? மக்கள் கேட்கணும், மக்கள் கேட்கணும்.
மக்கள் தான் கேட்கணும் எல்லாம்.
எந்த மக்கள் கேட்பீங்க? உணர்வு இல்லாமல் இருக்காங்க எல்லா மக்களும். பார்த்தீங்கன்னா உணர்வையும் உயிரையும் பணத்து மேலே வச்சுட்டு நடபணமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க மக்கள். பாருங்க எப்படி ஒரு மக்கள் இங்கே வந்து கேட்கல. மரத்தை வச்ச எங்களுக்கு தான் துடிக்குது, நாங்கள் தான் அவஸ்தைப்பட்டு வச்சோம், இன்னைக்கு நாங்கள் தான் நல்லா வளர்த்தோம். இவ்வளோ பெரிய மரம் கிட்டத்தட்ட பாருங்க, அந்த மாதிரி மரம் 30 அடி மரம் ஒண்ணுமில்லாம போச்சு. இது பாருங்க, வெட்டி பாருங்க, இங்க பாருங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் இங்க பாத்தீங்களா எப்படி கிடக்குது பாருங்க, மரம் பாருங்க எப்படி கிடக்குது பாருங்க, ஒரு உயிர் பாருங்க எப்படி கிடக்குது பாருங்க. ஒரு உயிர், ஒரு உயிருங்க, மனுஷனை விட புனிதமான ஒரு உயிர் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வெட்டி அழிச்சிட்டாங்க ஒரு மரத்தை. இதை இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு பாடுபடணும், எவ்வளவு பாடுபடணும் இந்த மரத்தை வந்து இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வரக்கு. பாருங்க மக்களே, பாருங்க, சமுதாயம் பாருங்க, சிஎம் பாருங்க, கலெக்டர் பாருங்க, சரிங்க, விஓ பாருங்க, சமூக ஆர்வலர்கள் பாருங்க, எல்லாருமே பாருங்க என்ன நடந்திருக்குன்னு பாருங்க, எல்லாருமே பாருங்க, எல்லாருமே பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க.
அவங்க அவங்க சுய தேவைக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அத்தனை சமூக ஊடகங்களும் பாருங்க, எல்லாமே பாருங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்களா? ஒரு உயிரை வெட்டி அசால்ட்டா தூக்கி வண்டியில் ஏற்றிட்டாங்க. பணம் சம்பாதிக்கணும், பணம் காற்று இல்லைன்னா அவன் பணம், அதை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இயற்கை இல்லைன்னா அவன் பணம். சரிங்களா? காற்று இல்லாம, ஆக்சிஜன் இல்லாம கொரோனால எத்தனையோ பேர் இறந்தாங்க, ஆக்சிஜன் இல்லாம எத்தனையோ பேர் இறந்தாங்க. ஆனா ஒரு மரத்தை வெட்டி சாத்திருக்காங்க. இதை கேட்கற ஒரு கேள்வி கேட்பார் கிடையாது.
ஒரு ஆள் கிடையாது ரோட்ல.
நாட்டுல எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க காலையில இருந்து வெட்டினதுல இருந்து. ஒரு ஆள் ஏன் வெட்டுறேன்னு கேட்கல.
ஏன் வெட்டுறான்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது.
பாருங்க நாடு எப்படி நாசமா போயிட்டு இருக்குன்னு பாருங்க, நீங்களே மக்களே பாருங்க.
பணம் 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 பணம், 24 மணி நேரம் பணம் சம்பாதிக்கிறதுல தான் இருக்கிறாங்க எல்லாரும். பணத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது உலகத்துல.